தலைப்பு: யோசேப்பு நம்முடைய முன்மாதிரி. பாகம் நான்கு, யோசேப்பின் இறுதி காலங்கள் எனும் தலைப்பின் கீழ் உள்ள இருபதாவது பாடத்தினை பார்க்கலாம். ரீபிரிண்ட் நம்பர் இருபத்தி எட்டு தொன்னூற்று ஐந்து. பாடத்தின் தலைப்பு: சிறந்த ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையின் முடிவு. ஆதார வசன பகுதி ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் பதினைந்து முதல் இருபத்தி ஆறு வசனங்கள். ஆதார வசனம் தொண்ணூறாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம். நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். எகிப்தில் உள்ள யோசேப்பினுடைய மகத்துவம் பற்றின தகவல்களுடன் யாக்கோப்பின் குமாரர்கள் திரும்பி வந்தபோது யாக்கோப்புக்கு நூற்றி இருபது வயதாயிருந்தது. தன்னுடைய குமாரன் இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்றும் மகத்தான ஸ்தானத்தில் காணப்படுகின்றார் என்றும் கேள்விப்பட்டதில் அவருக்கு ஏற்பட்ட சந்தோஷத்தை அவருடைய முதிர்வயதிற்குரிய இயல்பான பலவீனங்களினால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆகையால் யாக்கோப்பினுடைய குமாரர்கள் எவ்வாறு தாங்கள் யோசேப்பை அடிமைத்தனத்திற்குள் விற்று போட்டார்கள் என்றும், எப்படி யாக்கோப்பை ஏமாற்றத்தக்கதாக இருபத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்னதாக யோசேப்பினுடைய மேலங்கியில் இரத்தத்தை பூசினார்கள் என்றும் விவரம் அறிந்த போதும் கூட யாக்கோப்பினால் காரியங்களை நம்ப முடியவில்லை. யாக்கோப்பின் குமாரர்கள் கொடுத்திட்ட தகவல்களுக்கு அத்தாட்சியாக யோசேப்பு தந்தைக்கென அனுப்பி வைத்திட்ட ராஜரீகமான அன்பளிப்புகளும் மற்றும் யாக்கோப்பையும் குடும்பத்தாரையும் சௌகரியமான பிரயாணத்தில் சுமந்து வரத்தக்கதாக அனுப்பப்பட்டு வந்திருந்த எகிப்திய வண்டிகளும் காணப்பட்டன. இந்த வண்டிகள் என்பது அந்நாட்களில் காணப்பட்ட வாகனங்களாயிருந்தது. யாக்கோப்பு இணங்க வைக்கப்பட்டார் மற்றும் பிரயாணத்தை மேற்கொண்டார். அப்போதுதான் அநேகமாக யாக்கோப்பு தன் மனதில் சில கேள்விகளை கொண்டிருந்து தேவனுக்கு பலி செலுத்தினார். அதாவது, வாக்களிக்கப்பட்ட தேசத்தை இப்படியாக விட்டு செல்வது ஞானமான காரியமாக இருக்குமா என்றும், இப்படி தான் விட்டு செல்லும் காரியமானது தன்னுடைய சிறு பிராயம் முதற்கொண்டு தன்னுடைய ஜீவியத்தில் மையம் கொண்டுள்ளதும் வழிநடத்தியுள்ளதுமான ஆசீர்வாதங்களை தான் உதறி தள்ளிவிட்டதாக அல்லது தனது விசுவாசத்தை தான் கைவிட்டு விட்டதாக தேவனால் கருதப்படுமோ என்றுமுள்ள கேள்விகளை மனதில் கொண்டவராக யாக்கோப்பு பலி செலுத்தினார். யாக்கோப்பினுடைய கேள்விக்கும் பதிலுக்கும் அநேகமாக சொப்பனத்தின் வாயிலாக தேவன் பதிலளித்து யாக்கோப்பு எகிப்துக்கு போகும் காரியம் சரியானது என்றும், இறுதியில் யாக்கோப்பின் சந்ததியார் மீண்டும் வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு திரும்ப வருவார்கள் என்றும் யாக்கோப்புக்கு வாக்களித்தார். இப்படியாகவே ஆவிக்குரிய இஸ்ரேலர்களும் அனைத்து சூழ்நிலைகளிலும் காணப்பட வேண்டும். ஆவிக்குரிய இஸ்ரேலன் பண்ணியுள்ள உடன்படிக்கையாகிய ஆபிரகாமின் உடன்படிக்கையும் அதிலுள்ள அவனது பங்கும் அவனது ஜீவியத்தின், அவனது லட்சியங்களின், அவனது எதிர்பார்ப்புகளின், அவனது நம்பிக்கைகளின் மையமாக காணப்பட வேண்டும்.
உலக ஐஸ்வர்யங்கள் மற்றும் உலக தயவுகளின் விஷயத்தில் எதிராளியானவனின் வஞ்சனை காணப்படுகின்றதா என ஆவிக்குரிய இஸ்ரவேலன் விழிப்புடன் காணப்பட வேண்டும். இவ்விதமான அபாயமானது உலக பிரகாரமான வளமையின் காற்று நம் திசையில் அதிகம் வீசும் போது அதிகமாய் காணப்படுகின்றது. இந்த அபாயமானது நாம் கஷ்டமான அல்லது உபத்திரவமான நிலைமைகளுக்குள் கடந்து போகையில் குறைவாகவே உள்ளது. இப்படியான வளமையின் காற்று நம் பக்கத்தில் வீசும் தருணங்களிலெல்லாம் நாம் கர்த்தரிடத்தில் அடிக்கடி செல்ல வேண்டும் என்றும் அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்ளத்தக்கதாக முற்று முழுமையுமாக நாட வேண்டும் என்றும் நம்முடைய பூமிக்குரிய காரியங்கள் அனைத்திற்கும் மேலாக நமது உடன்படிக்கையையும் அதன் முக்கியத்துவத்தையும் மனதில் கொண்டு வர வேண்டும் என்றும் நாம் நினைவில் கொள்ளுவோமாக. மேலும் கர்த்தருக்கு உண்மையான பலியை ஏறெடுப்போமாக. அதாவது நமது ஏற்றுக்கொள்ளப்படுதலுக்கு ஆதாரமாக காணப்படும் நமது அருமை மீட்பருடைய பலியின் புண்ணியங்களை முன்வைத்து நமது இருதயங்களுடைய முழுமையான அர்ப்பணிப்பை திரும்பவும் கூறி நமது உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொள்ளுவோமாக. இதுவே இந்த யாத்திரையில் நமக்கான ஒரே பாதுகாப்பான வழியாகும். யாக்கோப்பும் யோசேப்பின் சகோதரரும் பார்வோனுக்கு முன்பாக கொண்டு செல்லப்படுவதையும் பிற்பாடு அவர்கள் கோசேன் நாட்டில் குடியேறினதையும் நாம் விரிவாக பார்க்க போவதில்லை. இங்கு அவர்கள் குடியிருக்கையில் பதினேழு வருடங்களுக்கு பிற்பாடு யாக்கோபு மரிக்கிறார். ஆதியாகமம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். மற்றும் யாக்கோபு பார்வோனின் பிரதிநிதியானவருடைய சொந்தக்காரராய் இருக்கின்றபடியினால் யாக்கோபு எகிப்திய வட்டாரத்திற்கு பொதுவான வழக்க முறைமையின் அனுசரிப்புகள் அனைத்துடன் அடக்கம் பண்ணப்பட்டார். இப்போதுதான் நமது பாடம் ஆரம்பமாக போகின்றது. யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பு தங்களை போன்ற சுபாவம் கொண்டிருப்பார் என்று எண்ணினார்கள். அவர்களால் யோசேப்பு தங்களை முற்றிலும் மன்னித்து விட்டார் என்பதையும் யோசேப்பு மிகவும் தயவுள்ளவராய் இருக்கின்றார் என்பதையும் நம்ப முடியவில்லை. மேலும் யோசேப்பு தங்களிடத்தில் பாராட்டும் இரக்கத்தை அவர்கள் ஒத்துக்கொண்டாலும் அவர்கள் பின்வருமாறு தங்களுக்குள்ளாக கூறிக்கொண்டார்கள். இந்த அனுகூலங்கள் அனைத்தும் நம் பொருட்டாக இல்லாமல் நமது தகப்பனாகிய யாக்கோபின் பொருட்டாக மாத்திரமே செய்யப்பட்டன. இப்பொழுது நமது தந்தை இறந்து விட்டார். இனிமேல் யோசேப்பு நம்மை வித்தியாசமாய் கையாளுவார். இப்படியான உணர்வுகளினால் தூண்டப்பட்டவர்களாக அவர்கள் யோசேப்பினிடத்தில் இரக்கத்தை கேட்பதற்கும் தாங்கள் யோசேப்பினுடைய அடிமைகளாக இருக்க விருப்பம் கொண்டுள்ளதை அறிவிக்கிறதற்கும் முதலாவது ஒரு தூதுவனை யோசேப்பினிடத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். பின்னர் அவர்களும் நேரடியாக யோசேப்பினிடத்திற்கு சென்றார்கள்.
இக்காரியமானது போதுமான விசுவாசமில்லாத கர்த்தரிடத்தில் வரும் அநேகருடைய நிலைமையை சுட்டிக்காட்டுகின்றதாய் இருக்கின்றது. இப்படிப்பட்டவர்கள் தங்களிடத்திலான கர்த்தருடைய இரக்கத்தை குறித்து உணர்ந்திருந்தாலும் பயமும் கொண்டிருக்கின்றனர். உண்மை என்னவெனில் இவர்கள் அவரை பற்றி அறிந்து கொள்ளவில்லை. கர்த்தரும் தங்களை போன்று கோபத்தினால் பகைமையினால் இயக்கப்படுவார் என்று இவர்கள் எண்ணிக்கொள்ளுகின்றனர். நமது குற்றங்களையும் தெய்வீக தயவையும் பெறுவதற்கான நமது அபாத்திர நிலைமையையும் ஒப்புக்கொள்ளுவதும், இன்னுமாக நமது பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்றுள்ள கர்த்தருடைய வார்த்தைகளில் விசுவாசத்தின் முழு நிச்சயத்தை கொண்டிருக்கும் அளவுக்கு நாம் கர்த்தருடன் நெருங்கி பழகி காணப்படும் நிலைமையை அடைவதும் என்பது கிருபையில் வளர்ந்திருப்பதற்கான சாட்சியே ஆகும். இப்படியாக கிருபையில் வளர்வதை குறித்து ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று கர்த்தர் குறிப்பிடுகின்றார். யோவான் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆனால் இத்தகைய அறிவு என்பது உடனடியாக வளரக்கூடியதல்ல, மாறாக இது கிருபையில் வளர்வதின் விளைவாக வரக்கூடியதொன்றாகும். ஏனெனில் நாம் அறிவில் வளரும் போது கிருபையில் வளருவோம் மற்றும் நாம் கிருபையில் வளரும் போது அறிவிலும் வளருவோம். நாம் இரண்டு பாதங்களை வைத்து நடப்பது போன்று கிருபையும் அறிவும் இரண்டுமே ஒன்றையொன்று தொடர்ந்து காணப்படுகின்றது. கிறிஸ்துவின் நாமத்தை தரித்துக் கொண்டிருப்பவர்களில் பெரும்பான்மையானவர்கள் கிருபையிலும் அறிவிலும் வளராதபடியினால் அப்போஸ்தலர் குறிப்பிடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தை, அதாவது கர்த்தருடைய அரு கர்த்தரிலும் அவருடைய தயவிலும் அவருடைய ஞானத்திலும் அவருடைய அன்பிலும் மற்றும் தங்கள் ஜீவியத்தின் அனைத்து காரியங்களின் மேலுள்ள அவரது ஞானமான பராமரிப்பிலும் முழு நிச்சயத்தை அடைய தவறிவிடுகின்றனர். இப்படியான வளர்ச்சி குறைவுபடுகின்றபடியினால் இவர்கள் கர்த்தருக்கு பலி ஏறெடுப்பதற்கும் அவரிடத்தில் தங்கள் வழிகளையெல்லாம் ஒப்புக் கொடுப்பதற்கும் தவறிவிடுகின்றனர். யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களுக்கு கொடுத்திட்ட பதிலானது மிகவும் பெருந்தன்மை உடையதாகவும் சிறப்பானதாகவும், இன்னுமாக அவருடைய நடத்தையானது வெறுமனே வெளித்தோற்றமான அறிக்கையாக இல்லாமல் மாறாக உறுதியான குணலட்சணத்தின் விளைவே என்பதற்கான சான்றாகவும் காணப்பட்டது. யோசேப்பு தனக்குள்ளாக பின்வருமாறு சொல்லிக் கொள்ளவில்லை. அதாவது, என்னுடைய சகோதரர்கள் என்னை தவறாய் புரிந்துள்ளனர், நான் அவர்களை மனப்பூர்வமாய் மன்னித்தாலும் இந்த அவர்களது பயத்தை நான் அவர்களுக்கு மேலாக அதிகமான அதிகாரம் கொள்ளத்தக்கதாக பயன்படுத்தி கொண்டு நான் அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டேன், நீங்கள் எனக்கு முற்றிலும் கீழ்ப்படிதலோடு காணப்படுவது வரையிலும் எனக்கு வருடந்தோறும் சன்மானங்கள் கொடுத்து உங்கள் பலனில் பத்தில் ஒரு பகுதி எனக்கு கொடுத்து, அல்லது வருடந்தோறும் நீங்கள் என் முன் பணிவதற்கும் உங்கள் தவறுகளை மீண்டும் மீண்டுமாக ஒப்புக்கொண்டு என்னுடைய தயாளத்தை அறிக்கையிடுவதற்கும் வந்து கொண்டு இருப்பது வரையிலும் நான் உங்களை மிகுந்த இரக்கத்துடன் நடத்துவேன் என்று சொல்லப் போகிறேன். இல்லை, இப்படி செய்ய முடியாத அளவுக்கு மிக சிறந்த குணலட்சணங்களை உடையவராகவும் சுயநலமற்றவராகவும் காணப்பட்டார். மாறாக யோசேப்போ, பயப்படாதிருங்கள், நான் தேவனா என்றார். யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களிடத்தில் சரியான விதத்தில் நடந்து கொள்ளுவதற்கான ரகசியம் அவர் கொண்டிருந்த சரியான கண்ணோட்டமே ஆகும். யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களை கையாளும் விஷயத்திலும் அனைத்து விஷயங்களிலும் தன்னை தேவனுடைய ஊழியக்காரனாக, அடிமையாக மாத்திரமே கருதி கொண்டிருந்தார். தேவனுடைய வழிநடத்துதலே அனைத்து காரியங்களிலும் காணப்பட்டிருந்ததை யோசேப்பு கண்டார். இப்படி இல்லாமல் வேறு எவ்விதத்திலும் யோசேப்பினால் எண்ணிக்கொள்ள முடியும்? தெய்வீக ஏவுதலினால் தனக்கு வந்திட்ட சொப்பனங்களின் நிறைவேறுதலை யோசேப்பு கண்டார். தான் அடிமை நிலையிலிருந்து எகிப்தின் அரியணைக்கு உயர்த்தப்படுவதற்கான வழிநடத்துதலினுடைய பல்வேறு படிகளில் தெய்வீக பராமரிப்பினுடைய அற்புதகரமான வழிநடத்துதலை யோசேப்பு கவனித்தார். இன்னுமாக ஒருவேளை இப்பொழுது தான் தன்னுடைய சகோதரர்களுக்கு பொல்லாப்பு செய்தாலோ அல்லது அவர்களுக்கு எதிராக இரக்கமற்ற விதத்தில் சிந்தனை செய்தாலோ, இது தேவன் ஆசீர்வதிப்பதற்கென பயன்படுத்தின கருவிகளுக்கு தனது சகோதரர்களுக்கு எதிராக களங்கம் விளைவிப்பதாக காணப்படும் என்று யோசேப்பு எண்ணினார். இதை யோசேப்பு செய்தாரானால் அவரால் தெய்வீக வல்லமைக்கு உண்மையாக இருக்க முடியாது மற்றும் தெய்வீக வல்லமைக்கு கனம் கொடுப்பவராகவும் காணப்பட முடியாது. யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களை ஆறுதல் படுத்தி உற்சாகமூட்டினார். அவர்கள் பொல்லாப்பான நோக்கம் கொண்டிருந்து தனக்கு பொல்லாப்பு செய்திருந்த போதிலும் நடைபெற்றது உண்மையில் ஒரு நல்ல காரியமே என்றும், ஆனால் நடந்திட்ட இந்த நற்காரியத்திற்கு அவர்களுக்கு எந்த கீர்த்தியும் சேராமல் அவப்பெயரே உள்ளது மற்றும் தேவனுக்கே அனைத்து கனமும் சேரும் என்றும் யோசேப்பு விளக்கினார். இதன் அடிப்படையிலேயே அவர்களை தான் கையாளுகின்றதாகவும் தான் கொஞ்சமும் பகைமை கொண்டிருக்கவில்லை என்பதாகவும் அவர்கள் செய்த காரியத்தின் வாயிலாக வந்த தெய்வீக ஆசீர்வாதத்தை முழுமையாய் தான் உணர்ந்துள்ளதாகவும் யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களுக்கு புரிய வைத்தார். இந்த படிப்பினையை ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் அனைவரும் கற்றுக்கொண்டார்களானால் அது எத்தனை மாபெரும் ஆசீர்வாதமாய் காணப்படும். அதாவது எந்த ஒரு காரியத்தினுடைய விளைவும் நன்மையானதாக காணப்படும் என்று நாம் ஏற்றுக்கொள்ளுவோமானால் மற்றும் அந்த விளைவுகளுக்கு நேராக நாம் தெய்வீக பராமரிப்பினால் வழிநடத்தப்படுகின்றோம் என்று உணர்ந்து கொள்ளுவோமானால், தெய்வீக பராமரிப்பினால் பயன்படுத்தப்பட்ட கருவி போன்றவர்களிடத்தில் நாம் மிகவும் தயாளத்துடனும் மிகுந்த இரக்கத்துடனும் நடந்து கொள்ளுவோம். அதுவும் அந்த கருவியானவர்கள் வேண்டுமென்றே கருவியாகாதவர்களாயிருந்தாலும் அல்லது யோசேப்பின் சகோதரர்கள் போன்று திட்டமிட்டு பொல்லாப்பு செய்தவர்களாயிருந்தாலும் நாம் அவர்களிடத்தில் மிகுந்த தயாளமும் மிகுந்த இரக்கமும் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுவோம். இப்படியாக ஜீவியத்தின் காரியங்களையும் தங்கள் அனுதின ஜீவியத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கும் சக்திகளையும் குறித்து மேற்கூறப்பட்டுள்ள கண்ணோட்டத்தின்படி பார்க்க முடிகிறவர்களால் அப்போஸ்தலர் கூறுவது போன்று கர்த்தருக்குள் எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ண முடியும். மேலும் இத்தகையவர்களிடத்தில் சாத்தானுக்கும் அவனுடைய ஊழியர்களுக்கும் எதிரான எந்த கசப்போ அல்லது தூஷணங்களோ காணப்படுவதில்லை. இரண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், யூதா ஒன்பதாம் வசனம். இதன் அர்த்தமாவது இத்தகையவர்கள் தீமையான நடக்கைகளை நல்லவை என்று கருதுவார்கள் என்பதாக இல்லை. இன்னுமாக இத்தகையவர்கள் தீமையான நடக்கைகளை ஆதரிப்பதாகவோ அல்லது ஆதரிக்க வேண்டுமென்றோ, தீமையான நடக்கைகளை தூண்டும் தீமையான நோக்கங்களையும் ஆதரிப்பதாகவோ அல்லது ஆதரிக்க வேண்டுமென்றோ, தீமையான நோக்கங்களுக்கும் தீமையான நடத்தைகளுக்கும் இசைவாக காணப்படும் தீமையான நபர்களையும் ஆதரிப்பதாகவோ அல்லது ஆதரிக்க வேண்டுமென்றோ அர்த்தப்படுவதும் இல்லை. மாறாக இதன் அர்த்தமாவது இத்தகையவர்களுடைய மனங்களானது தங்களுடைய வாழ்க்கையிலுள்ள தெய்வீக மேற்பார்வை பற்றின எண்ணங்களினாலும், எவ்வாறு தாங்கள் எப்பொழுதும் சர்வ வல்லவருடைய நிழலில் பாதுகாப்பான பராமரிப்பின் கீழ் காணப்படுகிறார்கள் என்பது பற்றின எண்ணங்களினாலும், அனைத்து காரியங்களிலும் வெளிப்புறத்தில் எப்படியாக காணப்பட்டாலும் அனைத்து அனைத்தும் தங்களுடைய நன்மைக்கு ஏதுவாகவே நட நடக்கின்றது என்பது பற்றின எண்ணங்களினாலும் மிகவும் நிறைந்திருக்கும் என்பதே ஆகும். இன்னுமாக சர்வ வல்லமையுள்ளவரின் ஆற்றலினால் நன்மைக்கு ஏதுவாக மாற்றப்பட்ட தீமையான நோக்கங்களையும் நடத்தைகளையும் உடையவர்கள் மீது, அதாவது தங்களுக்கு தீமை செய்ய முயன்றவர்கள் மீதும் தீமையை பகிரங்கமாய் நடப்பித்தவர்கள் மீதும் இருதயத்திலோ அல்லது வார்த்தையிலோ எவ்விதமான கசப்பும் கொண்டிருக்க மாட்டோம் என்றுள்ள எண்ணங்களினால் இத்தகையவர்களின் மனங்கள் நிறைந்திருக்கும் என்பதே ஆகும். எந்த அளவுக்கு கர்த்தருடைய ஜனங்கள் காரியங்களை பரந்த கண்ணோட்டத்தில் பார்ப்பதற்குரிய இந்த உயர்வான நிலையை அடைவார்களோ அவ்வளவாய் இவர்கள் தங்களை எதிர்ப்பவர்களிடத்தில் கோபம், வன்மை, பகைமை கொள்வதிலிருந்து விடுதலையாவதோடு மாத்திரமல்லாமல் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானமானது இவர்களது இருதயங்களை ஆளுகை செய்து மற்றும் ஜீவியத்தின் சகல புயல்கள் மற்றும் சூழ்நிலைகள் மத்தியிலும் இவர்களை பாதுகாப்பாய் காத்துக்கொள்ளும். ஏனெனில் இவர்களது நம்பிக்கையானது திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாய் இருக்கிறது. இவர்கள் கர்த்தர் சத்தியமுள்ளவர் என்று முத்திரை போட்டு நிச்சயப்படுத்தியுள்ளவர்கள். ஆகையால் இவர்கள் எப்பொழுதும் சந்தோஷமாய் காணப்பட முடியும். யோசேப்பினுடைய இந்த நடக்கையானது தேவனுடைய பார்வையில் சரியான ஒன்றாகவும் சரியான மனநிலையில் காணப்படும் அவரின் பார்வையில் சிறந்த ஒன்றாகவும், யோசேப்பினுடைய சகோதரர்கள் தொடர்புடைய விஷயத்திலும் அவர்களுக்கான ஆறுதலின் விஷயத்திலும் அவர்களுக்கான சமாதானத்தின் விஷயத்திலும் அவர்கள் யோசேப்பினிடத்தில் அன்பு காட்டத்தக்கதாகவும் ஆசீர்வாதமான ஒன்றாகவும் காணப்பட்டதோடல்லாமல் யோசேப்பும் சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம் அடைவதற்கு ஏதுவான சரியான மற்றும் சிறந்த நடக்கையாகவும் காணப்பட்டது. யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களுடைய பயங்களை அகற்றி அவர்களை ஆறுதல் படுத்தி அவர்களிடம் அன்பாய் பேசி தகப்பனாகிய யாக்கோபு உயிரோடு இருந்தபோது கொடுக்கப்பட்ட அதே பராமரிப்பு கொடுக்கப்படும் என்று அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பங்களுக்கும் வாக்களித்து கொடுத்த போது யோசேப்பு தன்னுடைய சொந்த இருதயத்திற்கும் மிகுந்த ஆசீர்வாதத்தையும் ஆறுதலையும் அடைய பெற்றவராய் காணப்பட்டார். இதை பற்றி அனைவருக்கும் தெரியாது. ஒரு மனிதனால் செயல்படுத்த முடிகின்ற மிகப்பெரிய குணலட்சணமும் அதே சமயம் அதிக அளவிலான ஆசீர்வாதங்களை அதனோடு கூட கொண்டு வருகின்றதுமான குணலட்சணமும் என்னவென்றால் தேவனுக்கொத்த குணலட்சணமாகிய இரக்கத்தையும் பரிவையும் பரந்த மனப்பான்மையையும் செயல்படுத்துவதே ஆகும். ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் மத்தியில் இப்படியான குணலட்சணங்களை செயல்படுத்தாதவர்கள் ஆவிக்குரிய வளர்ச்சியில் அதிகம் வளர்ச்சியடையாதவர்களாகவே காணப்படுகின்றனர். மற்றும் இப்படியான குணலட்சணங்களை செயல்படுத்தியுள்ளவர்கள் இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்றும் சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்றும் உள்ள கர்த்தருடைய வார்த்தைகளின் உண்மையை உணர்ந்து கொண்டவர்களாக காணப்படுவார்கள். அடுத்து வரும் வசன பகுதிகளானது யாக்கோப்பின் மரணம் துவங்கி யோசேப்பின் மரணம் வரையிலான ஐம்பத்தி நான்கு வருடங்களின் காரியங்களை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. மேலும் இவ்வசன பகுதிகளானது யோசேப்பினுடைய உறுதியான குணலட்சணத்திற்கும் மற்றும் அவரது அனுபவங்கள் வாயிலாக அவரை பாதுகாப்பாய் சுமந்து வந்த கொள்கைக்கு அவர் கொண்டிருந்த உண்மைக்கும் அஸ்திபாரமாக காணப்படுவது. தேவன் மீதும் ஆபிரகாமின் வாக்குத்தத்தத்தின் மீதும் அவர் கொண்டிருந்த விசுவாசமே என்ற சான்றுகளை தவிர மற்றபடி சுருக்கமான தகவல்களையே கொடுக்கின்றதாய் இருக்கின்றது. இதை நாம் கடந்த காலங்களிலும் இன்றும் பார்க்க முடிகின்றது. கர்த்தருடைய உண்மையான ஜனங்களாய் இருந்தவர்கள் சுவிசேஷத்தில் நமக்கு முன்பாக வைக்கப்பட்டுள்ள நம்பிக்கையினாலே ஏவப்பட்டு இயக்கப்பட்டவர்களாக காணப்படுகின்றனர். இந்த நம்பிக்கையை குறித்துதான் அப்போஸ்தலர் நிலையும் உறுதியுமான ஆத்தும நங்கூரமாய் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். இந்த நம்பிக்கையானது ஜீவியத்தின் புயல்களிலும் துன்பங்களிலும் உறுதியாயும் நிலையாயும் நிற்க செய்கின்றது. மற்றும் நமது ஜீவியங்களானது பாவம், வஞ்சனை, சந்தேகம், சுயநலம் முதலிய பாறைகளில் மோதி நொறுங்கி போய்விடாதபடிக்கு தடுக்கின்றது. எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். தெய்வீக வாக்குத்தத்தங்கள் மீது யோசேப்பு கொண்டிருந்த மதிப்பே அவர் போத்திபாரின் விசாரணைக்காரனாக இருந்த போதும், சிறையில் இருந்த போதும், மீண்டுமாக பார்வோனின் பிரதிநிதியாக அரியணையில் இருந்த போதும் உண்மையாய் இருக்க வைத்தது என்பதை யார்தான் ஒப்புக்கொள்ளாமல் இருப்பார்கள்?
எந்த அளவுக்கு பரம வாக்குத்தத்தங்களானது நமது மனங்களுக்கு முன்பாக காணப்படுகின்றதோ அவ்வளவாய் பூமிக்குரிய மற்றும் சுயநலமான லட்சியங்களானது குறிப்பாய் நம்மீது வைத்துள்ள ஆதிக்கத்தை இழக்கின்றது. தேவன் ஆபிரகாமுக்கு பண்ணின வாக்குத்தத்தத்தின் மீதும் கானான் தேசத்தின் மீதும் மையம் கொண்டுள்ள யோசேப்பின் விசுவாச கண்களானது ஆற்றல் மிக்க தக் ஆற்றல் மிக்க தாக்கத்தை கொண்டிருந்தது. ஏனெனில் தேவனுக்கு நண்பனாகவும் தேவனுடைய வாக்குத்தத்தத்திற்கான சுதந்திரவாளியாகவும் வேண்டுமெனில் தேவன் அங்கீகரித்துள்ளதான தூய்மையை இருதயத்திலும் ஜீவியத்திலும் கொண்டிருக்க வேண்டும் என்று யோசேப்பு உணர்ந்திருந்தார். இந்த வாக்குத்தத்தங்கள் தனது தகப்பனாகிய யாக்கோப்பினிடத்திலும் தாத்தாவாகிய ஈசாக்கினிடத்திலும் கொள்ளு தாத்தாவாகிய ஆபிரகாமினிடத்திலும் கொண்டிருந்த தாக்கத்தை, ஆதிக்கத்தை யோசேப்பு கண்டிருந்தார். மேலும் அதே வாக்குத்தத்தமானது யோசேப்பினிடத்திலும் ஆதிக்கம் கொண்டிருந்ததை நம்மால் காண முடிகின்றது. ஐஸ்வர்யங்கள், உயர் பதவிகள் மற்றும் அதிகாரத்தை சுயநலமாய் அடையத்தக்கதாக நீதி மற்றும் சத்தியத்தின் கொள்கைகளை தியாகம் செய்திட விரும்பும் அளவிற்கு இன்றைய காலங்களில் இந்த ஐஸ்வர்யங்களினாலும் பதவிகளினாலும் அதிகாரங்களினாலும் மயக்கப்பட்டவர்கள் தங்கள் ஜீவியத்தின் மீது ஆதிக்கம் செலுத்தத்தக்கதாக ஆபிரகாமுக்குரிய வாக்குத்தத்தம் மற்றும் சத்தியத்தின் ஆற்றலற்று தாங்கள் காணப்படுகிறார்கள் என்பதை நிரூபிக்கின்றவர்களாய் இருக்கின்றனர். ஒருவேளை ஆபிரகாமுக்கான வாக்குத்தத்தமானது யோசேப்பினுடைய மனதில் அவ்வளவுக்கு தாக்கம் கொண்டதாய் இருக்கவில்லையெனில் யோசேப்பு எகிப்தினுடைய அரியணையை அடைய திட்டம் தீட்டியிருப்பார் அல்லது தனது சகோதரர்கள் மீது அதிகாரம் கொண்டு எஜமானாய் இருப்பதற்கான திட்டம் தீட்டியிருப்பார். மாறாக வாக்குத்தத்தத்திற்கு பின்னாக தேவனே செயல்படுகிறார் என்பதை உணர்ந்திருந்த யோசேப்பு அதற்காக காத்திருந்தார். அதை அவர் எண்ணி பார்க்க முடியாத மாபெரும் மற்றும் அருமையான ஆசீர்வாதம் என கருதி அதற்காக காத்திருந்தார். எகிப்திலிருந்து கானான் தேசத்திற்கு போய்விடலாம் என்றும் யோசேப்பு எண்ணிக்கொள்ளவில்லை. ஏனெனில் தேவன் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி அவருடைய சந்ததியார் எகிப்திலே காணப்படுவார்கள் என்றும் அங்கு துன்பப்படுவார்கள் என்றும் நூறு ஆண்டுகள் காலம் எகிப்திலே குடியிருப்பார்கள் என்றும் கூறியிருந்ததை யோசேப்பு நன்கு அறிந்திருந்தார். ஆகவே தேவன் மீதான மற்றும் ஆபிரகாமின் அந்த வாக்குத்தத்தத்தின் மீதான யோசேப்பினுடைய நம்பிக்கை என்பது மரணத்திலிருந்துள்ள உயிர்த்தெழுதல் மூலமான நம்பிக்கையாகவே இருந்தது. இது அவருக்கு விலையேற பெற்ற படிப்பினைகளை கற்றுக் கொடுத்திருந்தாலும் உயிர்த்தெழுதல் பற்றியும் தேவனுடைய வல்லமை பற்றியுமான யோசேப்பினுடைய பூரணமற்ற புரிந்து கொள்ளுதலின் காரணமாகவே.
தேவனுடைய தயவு இஸ்ரவேலர்கள் மீது கடந்து வந்து இஸ்ரவேல் விடுதலையடையும் போது இஸ்ரவேலர் தன்னுடைய எலும்புகளை எகிப்திலிருந்து கானானுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று குறிப்பாய் யோசேப்பு கட்டளையிடுகின்றார். ஆவிக்குரிய இஸ்ரவேலனும் தற்காலத்தின் லௌகீக உலக பிரகாரமான தாக்கங்களிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டுமாயின், கர்த்தருக்கு உண்மையுள்ளவனாய் காணப்பட வேண்டுமாயின், குணலட்சணம் தொடர்புடைய உயர்வான கொள்கைகளுக்கு உண்மையுள்ளவனாய் காக்கப்பட வேண்டுமாயின், அவன் மரணத்திலிருந்துள்ள உயிர்த்தெழுதலின் வாயிலாக எதிர்காலத்தில் நிறைவேறக்கூடிய தெய்வீக வாக்குத்தத்தங்களில் தனது மனதை மையம் கொண்டிருக்க செய்ய வேண்டும். எதிர்கால ராஜ்யத்தின் மீதும், எதிர்கால கனம் மீதும், எதிர்கால மகிமையின் மீதும், எதிர்கால ஐஸ்வர்யங்கள் மீதுமான இந்த விசுவாசம் என்பது இந்த தற்காலத்தினுடைய கனம் மற்றும் மகிமை மற்றும் ஐஸ்வர்யங்களின் முக்கியத்துவத்தை குறைத்து போடுகின்றதாயிருந்து உண்மையான அனைத்து விசுவாசிகளையும் கனம், மகிமை, ஐஸ்வர்யம் தொடர்புடைய விஷயங்களில் உலகத்திலிருந்து பிரித்து விடுகின்றது. மேலும் இவ்வாறாக அவர்கள் இந்த தற்காலத்தின் காரியங்களை நியாயமான மற்றும் உணர்ச்சி வசப்படாத கண்ணோட்டத்திலிருந்து சிந்தித்துக் கொள்ளத்தக்கதாக ஆயத்தப்படுத்தப்படுகின்றனர். இன்னுமாக அவர்கள் மிகவும் ஆற்றலுள்ள சுயநலத்தினுடைய உடனடி தாக்கங்களிலிருந்து அப்புறப்படுத்தப்படுகின்றனர். எனினும் வாக்குத்தத்தத்தில் தங்களுக்கு விசுவாசம் இருந்த போதிலும் இன்னமும் சரீரத்தை கீழ்ப்படுத்தி வைப்பதின் அவசியத்தையும் சுயநலத்திற்கு நேரான சரீரத்தின் இயல்பான தன்மைகளை அழிப்பதின் அவசியத்தையும் அவர்கள் காண்கின்றனர். நம்முடைய ஆதார வசனம் இப்பாடத்திற்கு பொருத்தமானதாய் காணப்படுகின்றது மற்றும் ஆவிக்குரிய இஸ்ரவேலன் கவனிக்க வேண்டிய முக்கியமான காரியமாகவும் காணப்படுகின்றது. தற்கால ஜீவியம் தொடர்புடைய விஷயத்தில் நம்முடைய நாட்கள் எண்ணப்பட்டவைகளாகவே காணப்படுகின்றன. தற்கால சூழ்நிலைகளின் கீழ் நாம் நித்திய ஜீவனை எதிர்பார்க்க முடியாது என்பதை நாம் அறிவோம். இந்த அறிவு தொடர்புடைய விஷயத்தில் உலகமானது வெகு தொலைவில் காணப்படுகின்றது மற்றும் கிறிஸ்தவர்கள் சாதாரணமான நிலையில் காணப்படுகிறார்கள். கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒருவன் தனக்குள்ளாக கூறிக்கொள்ளுவது, வாழ்க்கை என்பது குறுகிய காலம் உடையதாகும் மற்றும் நான் இந்த வாழ்க்கையை பற்றி பிடித்து என்னால் முடிந்த மட்டும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே ஆகும். மற்றவனோ பரத்திலிருந்து வருகின்ற மேலான ஞானத்தை உடையவனாக தனது சொந்த குறைவுகளையும் இயலாமைகளையும் உணர்ந்து கொண்டு கல்லறைக்கும் அப்பாலுள்ள உயிர்த்தெழுதலின் ஜீவன், அதாவது நித்திய ஜீவன் தொடர்புடைய கர்த்தருடைய செய்திக்கு செவிசாய்த்து தற்போதுள்ள ஜீவியம் குறித்தும் எதிர்காலத்தில் வரவிருக்கும் ஜீவியம் குறித்தும் உள்ள ஞானத்திற்குமான விண்ணப்பத்துடன் கர்த்தரிடத்திற்கு செல்கின்றான்.
அவனுடைய விண்ணப்பத்திற்கு இணங்க அவன் நித்தியமான ஜீவனை பற்றி அதிகதிகமாய் உணர்ந்து கொள்ளுவதற்கும் சிருஷ்டிகருக்கு பிரியமானதாகவும் நித்தியமான ஜீவனாகிய பலனை அடைவதற்கு காரணமுள்ளவனாகவும் குணலட்சணங்களை கட்டி எழுப்புவதற்கென நேரத்தையும் பலத்தையும் செலவிடுவதற்கும் வாழ்க்கையின் அனுபவங்கள் வாயிலாக தேவனால் கற்றுக் கொடுக்கப்படுகிறான். கிறிஸ்தவன் தன்னுடைய நாட்களை உணர்ச்சி வசப்படாத நிலையில் மனக்கலக்கம் உறாமல் எண்ணிக்கொள்ளுகின்றானே ஒழிய கவலையுடனோ துக்கத்துடனோ தன்னுடைய நாட்களை எண்ணிக்கொள்ளுவதில்லை. இருளிலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு நம்மை அழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிப்பதற்கும் இந்த இடுக்கமான வழியின் பிரயாணத்தில் நம்மோடுள்ள மற்றவர்களுக்கு உதவியளிப்பதற்கும் தேவனுடைய பார்வையில் மிகவும் பிரியமாய் காணப்படும் குணலட்சணங்களை தனக்குள் அதிகமாய் வளர்த்து கொள்ளுவதற்கும் தேவனுடைய பிரியமான குமாரனுக்கு ஒத்த சாயலை அதிகமாய் தான் அடைவதற்குமான அநேகம் ஆசீர்வாதங்களாகவே, அநேகம் ஸ்லாக்கியங்களாகவே, அநேகம் வாய்ப்புகளாகவே இருக்கின்றது என்று கிறிஸ்தவன் தன்னுடைய நாட்களை எண்ணிக்கொள்ளுகின்றான். இப்படியாக விரைவாக கடந்து போய்க் கொண்டிருக்கும் நாட்களை எண்ணிக்கொள்கின்றனவா எண்ணிக்கொள்கின்றவனாகவும் அந்த நாட்களை தான் எவ்விதத்தில் தெய்வீக அறிவுரைகளுக்கு இசைவாக பயன்படுத்துகிறான் என்பதை கூர்ந்து கவனிப்பவனாகவும் காணப்படும் போது இறுதியில் ராஜ்யத்திற்காகவும் முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கடையும் போதுள்ள அனைத்து மகிமைகளின் முழுமையான நிறைவேறுதலுக்காகவும் ஏங்கும் இருதய நிலைக்கு வருவான். மேலும் இக்கண்ணோட்டத்தின்படி அவன் மகிழ்ச்சிகரமாய் கடந்து போகும் நாட்களை எண்ணுகிறவனாயிருந்து தனது தற்கால பிரயாணத்தினுடைய வருடங்கள் முடிவடைகையில் மகிழ்ச்சி அடைவான். காரணம், கர்த்தரிடத்திலும் அவருடைய திட்டத்தின் மகிமையான அம்சங்களிலும் உள்ள அவனது நம்பிக்கையானது தினந்தோறும் பலமடைந்து வருகின்றது மற்றும் தெளிவடைந்து வருகின்றது மற்றும் பிரகாசமடைந்து வருகின்றது. ஆமேன்.